கண்டி வத்தேகம மீகஹவத்த சித்தாந்த வித்தியாலயத்திற்கு குடிநீரை வழங்குவதற்கான செயற்திட்டத்திற்கு இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. கம்மெத்தவின் மற்றொரு வேலைத்திட்டமாக இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
வத்தேகம மீகஹவத்த சித்தார்த்த வித்தியாலயம் 280 மாணவர்கள் வரை கல்வி கற்கும் ஒரு பாடசாலையாகும். குறித்த பாடசாலையின் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு குடிநீர் கட்டமைப்பு இல்லாது நீண்ட காலமாக அவதியுற்று வருகின்றனர். பாடசாலை அதிபர் முன்வைத்த வேண்டுகோளுக்கு அமைய கம்மெதுவினால் குடிநீர் கட்டமைப்பொன்றை அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இதற்கான நிதி அனுசரணையை சர்வதேச மகளிர் சங்கம் வழங்குகின்றது. கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்கு உடவத்தை, நியூஸ் ஃபர்ஸ்ட் பணிப்பாளர் ரினாஸ் முகமது மற்றும் பலர் இந்த திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்றனர். இந்த திட்டத்தை விரைவில் நிறைவு செய்து மாணவர்களிடம் ஒப்படைக்க கம்மெத் எதிர்பார்த்துள்ளது.